Thuglife படத்துக்கு இன்றைக்கி டிக்கெட்டு புக் பண்ணியாச்சு, போகலான்னு பிளானு. பயங்கர பிஸியாக இருந்தனால அதை பற்றி நியூஸ் ஃபாலோ பண்ணல. சரி, சொல்லி திடீர்னு பார்த்தீங்கன்னா Thug Life ஆடியோ ஃபங்க்ஷனில் கமல் ஏதோ தப்பாக பேசிட்டாரு, கன்னட மொழி அவமதிச்சிட்டாருன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி எல்லாம் போயிட்டு இருந்தேன்னா, சரி நான் இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நிகழ்ச்சியை போட்டு பார்த்துட்டு நானும் ரிவைன் பண்ணி ரிவைன் பண்ணி பார்க்குறேன், என்னதான்டா நான் நம்மால் பேசிட்டான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கேன். அப்புறம் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கால் பண்ணி, எங்கெங்க பேசியிருக்கிறாரு, என்னங்க பேசியிருக்கிறாரு, நானும் ஃபுல்லாக அந்த வீடியோ பார்த்துட்டேன், கமல் பேசுறதுல ஒன்றுமே இல்லையே அப்படின்னு. இல்லை நல்லா பாருங்கள், அந்த சிவராஜ் குமாரை வந்துட்டு பற்றி பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, என் சொந்தக்காரர் என் வீட்டிலிருந்து போனவர் தான் என்னை பார்க்க வந்திருக்கிறார், அதாவது என்னென்னா தமிழில் இருந்து பிரிந்தது தான் கன்னடம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். ஆமாம், அதில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த இடம்தான் இன்னைக்கு கன்ன கர்நாடகாவில் கன்னட வெறியர்கள் வந்துட்டு பிடிச்சிட்டாங்க. அதை எப்படி நீ தமிழ்லேருந்து கன்னடம்னு சொன்ன, எங்கள் மொழி இண்டிபெண்டன்ட் மொழி அப்படின்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து தான் இந்த சம்பவம் வந்து அப்புறம் தான் புரிஞ்சிச்சு எனக்கு. அப்புறம் தான் நான் பார்த்தேன், எப்படி kamalhasan பேசுறது புரியாதோ இந்த சம்பவமே எனக்கு புரியலை, எங்கே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சுட்டு. அப்புறம் அப்படியே அப்புறம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணால் தலைவர் வந்து நான் மன்னிப்பு சொல்ல மாட்டேன், நான் அதுக்கு பேர் நான் சொல்ல சொல்லிட்டாரு. அப்புறம் டெக்னிக்கலாக வந்து அப்ரோச் பண்ணார், கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டு வந்துட்டு அவங்க அந்த ஊரில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு தனிப்பட்ட மனிதன் எதையும் பேச மாட்டார், ஒட்டுமொத்த மக்களே பேசுகிறாங்க. ஒரு அரசியல்வாதி ஒரு அரசியல் கட்சி இதை பற்றி பேசலை, அங்கே இருக்க எல்லா அரசியல்வாதியும் பேசுகிறாங்க, அரசியல் கட்சிகளும் இதுக்கு துணை நிற்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா ஒரு ஹைகோர்ட்டுமே நிற்கிது. இதுதான் அதில் பெரிய பியூட்டி அண்ட் சர்ப்ரைஸ் எலமெண்ட்டே இங்கே என்னென்னா, அந்த ஊர்க்காரங்க பேசுவாங்க, கட்சிக்காரங்க பேசுவாங்கலாம் நமக்கு தெரியும், பல நாட்களாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் ஒரு ஹைகோர்ட்டே சேர்ந்து பேசுது மொழியின் ஆர்வத்தில் அப்படிங்கிறது பார்க்கும்போது ரொம்ப சர்ப்ரைசிங் இருந்தது. அப்புறம் தலைவர் திருப்பி வந்து ஏதோ நான் மன்னிப்பு கேட்பேன், கேட் இதற்காக கேட்கவில்லை அதற்காக கேட்க ஏதோ சொல்ல அவங்க குழப்பமாயிடுச்சு. அப்புறம் நான் இன்னொன்று பார்த்தேன். ஸோ கமல் எடுத்த ஸ்டாண்டு கரெக்ட், அவரை பாராட்டலாம். எப்படின்னா, நான் மன்னிப்பு எதுக்கு கேட்கணும், இது தவறு கிடையாது அப்படின்னு சொல்கிறார்ல. ஆனால் அவரோட ஹிஸ்ட்ரி ரொம்ப பேடாக இருக்குது. இப்படி தான் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு தனி நடிகராக இருந்தார், ஒரு கலைஞராக இருந்தார்னா நம்ம அதை நம்பலாம், நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணலாம். இவர் தான் இப்போ அரசியல்வாதி ஆகிட்டார், ராஜ்யசபா எம்பி ஆகிட்டார், திமுகவோட சேர்ந்துட்டார். அதுக்கு முன்னாடி என்ன நம்ம பேசினா தெரியும், அவர் வந்து மாற்றி மாற்றி பேசிட்டு இருந்தார். திமுகவை ஒழிப்பேன், மக்களாட்சியை கொண்டு வரணும், குடும்ப ஆட்சியை ஒழிப்பேன் அப்படின்ட்டு கடைசி அவங்க காலில் போய் விழுந்துட்டார். அந்த ஹிஸ்ட்ரினால் இன்றைக்கி சொன்ன மன்னிப்பு திடீர்னு வந்து மன்னிப்பு இல்லை, மன்னிப்பு கேட்டு வரோம், ஒரு இருபது கோடி ரூபா அந்த மன்னிப்பு, மன்னிப்பு கேட்டால் இருபது கோடி கிடைக்கும், மன்னிப்பு கேட்கலன்னா இருபது கோடி கிடைக்காது. அவர் சம்பாத்திய சம்பாதிச்சதுக்கு இருபது கோடியில் மேட்டரா அப்போ நம்ம நினைக்கலாம், ஆனால் அவர் நினைக்க மாட்டார். ஸோ அப்புறம் அவர் திருப்பி வந்து கர்நாடகா திரைப்பட சங்கத்தை வந்து அணுகி இருக்கிறதும் அவங்கெல்லாம் சேர்ந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்ன பிறகு நம்ம ஊர்லேருந்து யாருமே அவர் சப்போர்ட் பண்ணவே இல்லை. நம்ம திரைப்பட தமிழ்நாடு திரைப்பட சங்கம் ஏதோ கேட்டிருக்காங்க. அப்புறம் சீமான் அவர் தான் பாவம் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குற மாதிரி இதுக்கும் குரல் கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு எல்லா இடத்துக்கும் போனார்.
கமல் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாரு, டீம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் பேசினார். திடீர்னு பார்த்தா நியூஸ் சேனல் எல்லாம் ப்ரொமோஷன் அதான் ஆகிப்போச்சு. என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இந்த படத்தை பார்த்தே ஆகணும் போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹைலி ப்ரொமோட்டட் மூவி அப்படின்னா Thug Life தான். அது ஈவன் நியூஸ் சேனல்ஸ்லேயே கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கங்களேன். கிட்டத்தட்ட எங்கே அந்த நியூஸ் யூடியூப்ஸ்லேயோ சேட்டலைட் டிவி ஓடிடி எங்கே போனாலுமே Thug Life நியூஸ் தான். ஸோ இனவே அந்த இருபது கோடியை வேற எங்கேனாலும் சம்பாரிச்சுக்கலாம். நீங்கள் நார்த் இந்தியாவிலையோ ஃபாரின் ரைஸ் கொடுக்குறதுலையோ இல்லை தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் அதிகமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய லாஸ் கிடையாது. இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுருவார்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் அடுத்த கவு கோர்ட் ஏதோ டைம் கொடுத்துருக்கு, ஜூன் டென்த்து நம்ம பேசலாம் அப்படின்னு. அதற்கு பிறகு தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மன்னிப்பு கேட்குறாரா இல்லை அவங்களே மனம் இறங்கி விட்றாங்களான்னு பார்ப்போம். பட்டு வந்து சூப்பர் ப்ரொமோஷன் இதுக்கு. கர்நாடக மக்களுக்கு ரொம்ப நன்றி.